மேடம், tamilnadu ல அண்ணாமலை ஆட்சிக்கு வந்தால் பூரணம் மதுவிலக்கு, அதாவது முழுசா மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே பாண்டிச்சேரியில பிஜேபி தானே ஆளுது, இங்க பூரண மதுவிலக்கு எப்போ அப்படின்னு கேட்க, வெளிநாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட, கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட எல்லா போதை மருந்தும் அந்த ஊர்ல இருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அதை பார்க்கும்போது என்னதுன்னா, கான்வாயில வர்றவங்களாம் ஒரு எந்திரம், கான்வாயில வர்றவங்க நம்ம பாதுகாக்க போட்டு வச்ச ஒரு வேலைக்காரன், அவங்க அப்படிதான் இருக்கணும், கான்வாயில இருக்கிறவங்களாம் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு நினைக்கிற ஒரு நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்பெல்லாம் தாண்டி கான்வாய்க்குள்ள வர்றவன் மனுஷையா, அவங்க நமக்காக வர்றாங்க, அவங்கள பாதுகாக்கிற பொறுப்பு நம்முடையது அப்படின்னு நினைக்கிற ஒரு நினப்பு இருக்குல்ல, அதுதான் ஒரு தலைமைக்கான அழகு. வணக்கம் தோழர்களே. RSS BJP Sangh Parivar கும்பல் இருக்கிற இடத்துல பரபரப்புக்கு பஞ்சம் இருக்காது. ஏதாவது ஒன்ன பரபரப்பரப்பரன்னு செஞ்சுட்டு இருக்கதா அதனுடைய வேலை. எதையாவது இழுத்து பிடிச்சி ஏதாவது ஒரு வேலை செஞ்சு அடி வாங்கிட்டு கிடக்கிறது அவங்க வேலை. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, தமிழிசைக்கா பத்திரிகையாளர் சந்திப்புல பின்னங்கால் பெடரில் அடிக்க ஓடி இருக்கிறாங்க. பதில் சொல்ல முடியாம பிஜேபி கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி இருக்காங்க. அப்ப இவங்க எந்த கட்சியா அசிங்கப்பட்டிருக்கிறாங்க, அதை நம்ம பேசாம இருக்க முடியாதுல்ல. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராகுல் காந்தி. பொதுவாகவே ராகுல் காந்தி எல்லாரோடும் இயல்பாக இருப்பவர், உங்களுக்கு நல்லா தெரியும். மனுஷனா இருப்பாரு எல்லார்கிட்டையும் பழகும் போது. நம்ம பார்க்கும்போது நமக்கே அவர் மேல ஒரு பெரிய அன்பு, பேரன்பு வர்ற அளவுக்கு அவர் இயல்பான மனிதனா இருப்பார். நாம கட்சி வேறுபாடு இல்லாம பார்த்தோன்னா அவர் மேல ரொம்ப பிரியம் இருக்கும். நேத்து பாத்தீங்கன்னா கான்வாய் வந்துட்டு இருக்கு, பேரணி போயிட்டு இருக்கிறாரு, பாரத் நியாய யாத்திரையை போயிட்டு இருக்காரு. அந்த யாத்திரையில தான் கூட வந்த சோல்ஜர்ஸ் இருப்பாங்கல்ல, பாதுகாப்பு படை, அவங்களுக்கு தான் சாப்பிட்ற ஸ்நாக்ஸை கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது ரொம்ப பரபரப்பரப்பரப்பா ஓடிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவங்க பாதுகாக்க வந்திருக்கிறாங்க. இவங்க தொங்கிட்டு தண்ணி குடிக்காம சோறு தின்னாம நாலா பக்கமும் யாரும் வந்துடாம அந்த கான்வாயில தொங்கிக்கிட்டு அப்படிதான் வர்றாங்க. அவங்கள கேர் பண்ணிக்கவே ஆள் கிடையாது. தலைவர்களுடைய உயிரை காப்பாத்துறது அவங்களுடைய வேலையா இருக்கனால அவங்க தொங்கிட்டு வருவாங்க. அவங்களுக்கு பிஸ்கட் எடுத்து கொடுக்கறது இருக்குல்ல, அது ரொம்ப எல்லாரையும் நெகிழ்ச்சி அடைய செஞ்ச ஒரு விஷயமா இருந்துச்சு. இந்த ரெண்டையும் நம்ம பேசி ஆகணும் அப்படின்னு எனக்கு பேசலாம் தொடர்களே. வழக்கம் போல எங்க அக்கா தமிழிசை பத்திரிகையாளர்கள் பார்த்துட்டாங்கன்னா நின்று நிதானமா பதில் சொல்லிட்டு போவாங்க. பதில் சொல்றதுக்கெல்லாம் எங்க அக்கா என்ன பஞ்சமா? அவங்கெல்லாம் அப்படி ட்விஸ்ட் பண்ணி பதில் சொன்னாங்கன்னா பத்திரிகையாளர்களே மிரண்டுருவாங்க. அப்படியான ஆளு நம்ம அக்கா. அதுல நேத்து ஒரு நிகழ்வை முடிச்சுட்டு முதல்வரும் தமிழிசை அக்காவும் பாண்டிச்சேரியில முதல்வர் ரங்கசாமியும் தமிழிசை அக்காவும் வந்திருக்கிறாங்க. தமிழிசை அக்காவிட்ட பேட்டி எடுக்கிறாங்க பசங்க. அதுல அவங்க என்ன கேள்வி வைக்கிறாங்கன்னா, மேடம், tamilnadu ல அண்ணாமலை ஆட்சிக்கு வந்தால் பூரணம் மதுவிலக்கு, அதாவது முழுசா மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இங்கே பாண்டிச்சேரியில பிஜேபி தானே ஆளுது, இங்க பூரண மதுவிலக்கு எப்போ அப்படின்னு கேட்க. ஏங்க பாவம் அந்த அக்கா தான் கிடைச்சாங்களா? அந்த அக்கா தான் கிடைச்சாங்களா? சும்மா போய் அந்த அக்காவை துரத்தி அடிக்கிறதே இந்த பசங்களுக்கு வேலையா போச்சு. அங்கதான் மது விதவிதமா விற்கும். பாண்டிச்சேரி தான் வீக்கெண்டில் எல்லா மாநிலங்களில் இருக்கிற யங்ஸ்டரும் போய் குவிகிற ஒரு இடமா இருக்கு. எங்க பார்த்தாலும் பப்பு, எங்க பார்த்தாலும் பாரு அப்படின்ற ஒரு ஊரா பாண்டிச்சேரி இருக்கு. அதுலயும் போன தீபாவளிக்கு எங்க அக்கா 50 வகையான புது வகையான மதுவை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க அக்கா தமிழிசை அக்கா. அப்படி இருக்கும்போது அங்க போய் மது ஒழிப்புன்னீங்கன்னா அவ்வளவுதான், எங்க பொருளாதாரமே படுத்துக்கிறோம்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அவங்ககிட்ட போய் கேட்கிறாரு. பாவம் அவங்க ரொம்ப தவிச்சு போயிட்டாங்க. அதனால பதில் சொல்ல முடியாம திணறிட்டு ஒரு கட்டத்துல சுதாரிச்சுக்கிட்டு, இதெல்லாம் ஏன் என்கிட்ட கேக்குறீங்க, பிஜேபி காரங்கிட்ட கேளுங்க அப்படின்னு கிளம்புனாங்க பாருங்க. ஏக்கா நல்ல எஸ்கேப்புக்கா. இதுல என்னன்னா, இந்த அக்கா பிஜேபியினுடைய ஒரு கையாலாத்தான் இருக்கிறாங்க. இவங்க ஆளுநராகவே இல்லை. பிஜேபிக்கு வலு சேர்க்கிற பதில சொல்லிக்கிட்டு பிஜேபி பக்கம் சப்போர்ட்டா நின்னுக்கிட்டு பிஜேபிக்கான முகமாக இருந்துகிட்டு தான் இவங்க பேசுறாங்க. ஆனா இந்த கேள்விக்கு பதில் இல்லையே. ஏன்னா பாண்டிச்சேரி மதுவினுடைய கூடாரமா இருக்கே, அங்க போய் நின்று மது விலக்குன்னு சொன்னா மொத்த கவர்மெண்ட் கவுந்துரும், அந்த ஊரே கவுந்துருமே. அப்படி இருக்கும்போது அக்காவால பதில் சொல்ல முடியல. அதனால என்ன பண்றாங்க, சமாளிச்சு குமாளிச்சு அது பிஜேபி கிட்ட கேளுங்கன்னா, நீங்க எந்த கட்சி, நீங்க எந்த கட்சியில தலைவரா இருந்தீங்க, நீங்க எந்த கட்சியில உறுப்பினரா இருந்தீங்க, நீங்க எந்த கட்சிக்காக இன்னைக்கும் வாதாடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்க எந்த கட்சிக்கு சொம்படிக்கிறீங்க, இப்படி எக்கச்சக்க கேள்வி இருக்குல்ல. உங்க உறுப்பினர் அட்டை எந்த கட்சியும் காட்டுது, எதனால பிஜேபி காரன் உங்களை ஆளுநர் ஆக்குனாங்க? அந்த கட்சி உறுப்பினர்னால தானே. தமிழ்நாட்டுல பிஜேபியினுடைய தலைவரா இருந்தவங்க தானே நீங்க. அப்புறம் என்ன புது உருட்டு? ஏன்னா பதில் சொல்ல முடியாத உருட்டு. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல முக்கியமான மாநிலமா, வளர்ச்சி மாநிலமா இவங்களே சொல்லிக்கிற ஒரு இடம், அமித்ஷாவும் மோடியும் பிறந்த ஒரு இடம் எதுனா குஜராத். இந்த குஜராத்ல பூரண மதுவிலக்கு இருக்கு, பூரண மதுவிலக்குங்க. ஆனா இந்தியாவினுடைய போதை மருந்தினுடைய மையமாக, சென்டராக செயல்படுவது எது தெரியுமா? குஜராத். வெளிநாடுகளிலிருந்து கடத்தி வரப்பட்ட, கடல் வழியாக கடத்தி வரப்பட்ட எல்லா போதை மருந்தும் அந்த ஊர்ல இருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது, குஜராத்ல இருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. ஆனா குஜராத் பூரண மதுவிலக்கு இருக்கிற பிஜேபி ஆளக்கூடிய மாநிலம். அதுவும் பிஜேபி 25 வருஷமா ஆளக்கூடிய மாநிலம்.
அங்க இங்க இருக்கிற இந்தியாவில் இருக்க துறைமுகத்தை முழுக்க சாகர்மாலா திட்டத்தின் கீழே அதானிக்கு எழுதி கொடுத்தாச்சு. இப்ப அங்க இருக்கிற முந்த்ரா துறைமுகம் மிகப்பெரிய துறைமுகம், அதானியுடைய துறைமுகம். அதுல 60,000 கிலோ போதை மருந்து, போதை பொருள் எடுத்திருக்கிறாங்க, ஹெராயின் எடுத்திருக்கிறாங்க. இப்ப 60,000 கிலோ ஹெராயின் எடுத்தா எத்தனை கோடின்னு பாருங்க, எத்தனை கோடின்னு பாருங்க. இவ்வளோன்னு 10 கிராம் அப்படின்றதே பிடிபட்டா பரபரப்பான செய்தியா பேசுவாங்க ஊடகங்கள்ல. இப்ப 60,000 கிலோ பிடிபட்டிருக்கு, பேச்சே இல்லைங்க. ஏன்னா மோடி ஊடகம் எல்லாமே மோடிக்கு ஜால்ரா அடிக்கிற ஊடகங்கள், அதனால அது சத்தமே இல்லை. 60,000 கிலோ ஞாபகம் வைங்க, ஒரு ரூபா 1 கிலோ 2 கிலோ இல்ல. இப்ப 60,000 கிலோன்னா எத்தனை ஆயிரம் கோடின்னு பாருங்க. எந்த விசாரணையா நடந்தா? அதானி மேல ஏதாவது விசாரணை இல்ல. மோடி ஏதாவது குழு வச்சாரா? இல்ல. நாலா பக்கத்துல இருந்தும் 2020ல இருந்து 2023க்குள்ளேயும் கிட்டத்தட்ட பல லட்சம் கோடி ரூபாய்க்கு போதை மருந்து குஜராத்ல இருந்து கைமாற்றப்பட்டிருக்கிறது. இந்த பக்கம் இலங்கையில இருந்து வருது, இங்க இப்ப மலேசியால இருந்து வருது, இங்க இருந்து வருது, இங்க கல்ஃப் நாடுகள்ல இருந்து வருது, எல்லா பக்கத்துல இருந்து வந்து இந்த ஊர்ல கிடக்கும். இது இங்க இருந்து தான் டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. அதுவும் அதானி துறைமுகத்துல இருந்து. இது இந்த கும்பலுக்கெல்லாம் தெரியாமலே நடக்குமா? தெரிஞ்சா சாதாரண அதுல இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சி உள்ள போட்டு சோழியை முடிச்சு விட்டுறது, அதானியை காப்பாத்தி விட்டுறது, மோடியை காப்பாத்தி விட்டுறது. இந்த கேடுகட்டத்தனத்தை செஞ்சுட்டு பூரண மதுவிலக்கு, tamilnadu என்ன, tamilnadu நிறுத்துங்கடா, tamilnadu ஐ பத்தி நாங்க பாத்துக்கிறோம். அங்க நாரி கிடக்கு குஜராத், இங்கே படிப்படியா குறைக்கிற வேலையாவது பாக்குறாங்க. 500 கடை குறைச்சாச்சு. ஒரு உண்மை என்ன தெரியுங்களா? உலகம் முழுவதும் தோற்று போன ஒரு ஃபார்முலா தான் பூரண மதுவிலக்கு. அதனாலதான் அதுக்கு லைசன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. பூரண மதுவிலக்கை எந்த ஊர்லயும் அமல்படுத்த முடியாது என்கிற சூழல் இருக்கு. ஸோ பூரண மதுவிலக்கு என்பதை எந்த இடத்துலையுமே அமல்படுத்த முடியல. அப்படி அமல்படுத்துற அமெரிக்காவே ஒரு காலத்துல தோத்து போய் வாபஸ் வாங்கினாங்க. உலக நாடுகள் முழுக்க வரலாறு இருக்கு. ஆனா என்ன, அதை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரலாம். அதை வேலையை அரசு செய்யணும், அதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி குடிநோயாளிகளுக்கான வேலையும் அரசு கையில் எடுக்கணும். ஆனா இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தராதரம் வேணும்ல. உன் ஊர் நாரி கிடக்கு, இந்தியாவினுடைய போதையின் கூடாரமாய் இருக்கு குஜராத். 1.5 லட்சம் ஸ்பிரிட்டு எரிசாராயம், 1.5 லட்சம் லிட்டர், 1.5 லட்சம் லிட்டர் ஸ்பிரிட்டை அங்க கடத்திட்டு போறானுங்க. அது கையும் களவுமா பிடிபடுது. ஒரு 6 வருஷம் இருக்கும். இப்ப நான் என்ன கேட்கிறேன், பூரண மது விலக்கு இருக்கிற மாநிலத்துல இந்த கன்றாவியெல்லாம் எப்படியா நடக்குது? இதை போய் எங்க அக்கா கிட்ட கேட்டா எங்க அக்கா என்ன பதில் சொல்லுவாங்க? ஆமா, இதெல்லாம் வந்து நீங்க நம்ம அண்ணன் வடிவேல் சொல்ல அதெல்லாம் ஒரு ஃப்ளோவில் போகும்போது அப்படின்னு வரல, அது மாதிரி எங்கள் அக்கா அது ஒரு ஃப்ளோவில் ஆழ்ந்தாரா இருக்கும்போது இது மாதிரியான இடையில கேள்வியெல்லாம் கேட்டு எங்கள் அக்கா ஓட்ட விடக்கூடாது. ஆனால் எங்கள் அக்கா தெரிச்சு ஓடினாங்க பாருங்க, சிரிச்சுக்கிட்டே. பாவங்க எங்கள் அக்கா. இதெல்லாம் மோடி கிட்ட கேளுங்க, இதெல்லாம் அண்ணாமலை கிட்ட கேளுங்க, இங்க வாடான்னு சட்டை பிடிச்சி ஏற்றி கேளுங்க.
60,000 கிலோ எடுத்திருக்காங்களே, என்ன பண்ணீங்க, எங்க இருந்து வந்துச்சு, யாரு தாங்க பிடிச்சிங்க, என்ன விசாரணை நடந்துச்சு கேளுவா. அக்காவை பிடிச்சிக்கிட்டு பாவம் அவங்களே ஒரு அப்புறாணியே அடி வாங்கிட்டு கிடக்குறாங்க. அப்புறம் தெரிச்சு ஓடி இருக்கிறாங்க. பத்திரிகைக்காரங்க சிரிச்சு சந்தோஷப்படுத்துங்க. சரிங்க, எங்கிட்ட சந்தோஷமா இருந்தா ரைட்டு தான். இன்னொரு விஷயம் சொன்னேன்ல, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்பவுமே ராகுல் காந்தி அவர்கள் சிரிச்ச முகமா எல்லாரு கூடயும் சகஜமா ஒரு நல்ல இயல்பான மனிதனா பழகுவார். ஓ, நான் பொலிட்டிக்கல் பயங்கரமான ஒரு 5 தலைமுறையா பொலிட்டிக்கல் இருக்கிற ஒரு வீட்டுல இருந்து வர்றேன், நான் பயங்கர கோடீஸ்வரன் வீட்டுக்குள்ள அப்படிலாம் எதையுமே பார்க்க முடியாது. ரொம்ப இயல்பான மனுஷனா இருப்பாரு. எல்லோரையும் அன்போடு ஆற தழுவிக்கிற ஒருத்தரா இருப்பார். அவர் போற இடங்கள் எல்லாம் யாரையாவது எளிய மனிதர்களை பார்த்து அவங்களோட பேசி உரையாடி எல்லாம் பண்ணுவார். நீங்க அதோட விவசாயிகளை பார்த்தாங்க ஹரியானால, அந்த விவசாய பெண்களோடு உரையாடினாங்க. அவங்க கொடுத்த சாப்பாடுலாம் சாப்பிட்டாரு. அவங்களையெல்லாம் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவங்களுக்கு ஒரு விருந்து வச்சு அனுப்புனார். அவங்கெல்லாம் அம்மா சோனியா காந்தி அம்மா கூட வந்து பேசுனதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. இயல்பான ஒரு டாக்கா இருந்தது. எப்போ உங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க எல்லாம் பேசினாங்க. அவ்வளவு இயல்பான மனிதர்களா இருந்தாங்க. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா மெக்கானிக்கோட பேசுறாரு, திடீர்னு கார் நிப்பாட்டி இறங்கி லாரி டிரைவரோட போய் என்னங்க எப்படி போகுது அப்படின்னு தாபால போய் உட்கார்ந்து சாப்பிட்டு அவங்களோட ஸோ இயல்பாக மனிதர்களை புரிந்து கொள்ளுகிற ஒருத்தரா இருக்கிறாரு. துணைக்கு காங்கிரஸ்ல நேர்மையா ஒரு கூட்டம் ஒரு துணைக்கு நின்று அடிச்சாங்க அப்படின்னா அவர் ஒரு இந்தியா கூட்டணியில ஒரு வலுவான தலைவரா அவர் முன்னிறுத்தப்பட்டு ஒரு பிரதம கேண்டிடேட்டா நிப்பாட்டப்படுவதற்கான தகுதி இருக்கிற ஒரு மனுஷன் தான். ஒரு தலைவனுக்கு என்னங்க தகுதி? அடிப்படையில மனிதர்களை நேசிக்க தெரியணும், அதுதான் தலைவர்களுக்கு தகுதி. நேற்று என்ன நடந்திருக்குன்னா, கான்வாய் போயிட்டு இருக்கு. இவர் உட்காந்து ஓப்பன் கார்ல உட்காந்து மேல அப்படி பார்த்துட்டு போறாரு. பார்த்துக்கிட்டே பேசிட்டே போறாரு, கையாடிட்டே போறாரு. இந்த பக்கமும் 4-5 பேர் தொங்கிட்டு போறாங்க அவருடைய கார்ல. அப்ப கான்வாயில இங்க இருக்கிற பாதுகாப்பு படையினர் தொங்கிட்டே வர்றாங்க. அவங்க பயங்கரமா வந்து வேவு பார்த்துக்கிட்டு யாரும் அட்டாக் பண்ணாம பார்த்துக்கிட்டு அப்படியே வந்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு இதை நீங்க இயல்பாவே பார்க்க முடியும். முழுக்க முழுக்க நீங்க நின்னுக்கிட்டு தொங்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க வருவாங்க, தலைவர்களை பாதுகாக்கணும்னு இருக்காங்க. அப்படி வர்றவங்க ஒரு ஈவினிங் ஆகுது, இது மேல உட்கார்ந்துட்டு இருக்காரு, ஸ்நாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை சாப்பிட்ற நேரம் அவர் மட்டும் சாப்பிடாம என்ன பண்றாரு, ஒன்னொன்னா எடுத்து எடுத்து கான்வாயில தொங்கிட்டே வர ஒரு ஒருத்தருக்கு ஒரு கையில தொங்குறாங்க, ஒரு கை சும்மா தான் இருக்கு, ஒரு ஒரு கையில கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. அதை வாங்கி அவங்க சாப்பிட்றாங்க. அதை பார்க்கும்போது என்னதுன்னா, கான்வாயில வர்றவங்களாம் ஒரு எந்திரம், கான்வாயில வர்றவங்க நம்ம பாதுகாக்க போட்டு வச்ச ஒரு வேலைக்காரன், அவங்க அப்படிதான் இருக்கணும், கான்வாயில இருக்கவங்களாம் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு நினைக்கிற ஒரு நினப்பு இருக்குல்ல, அந்த நினப்பெல்லாம் தாண்டி கான்வாய்க்குள்ள வர்றவன் மனுஷையா, அவங்க நமக்காக வர்றாங்க, அவங்கள பாதுகாக்கிற பொறுப்பு நம்முடையது அப்படின்னு நினைக்கிற ஒரு நினப்பு இருக்குல்ல, அதுதான் ஒரு தலைமைக்கான அழகு. நேத்து அது பயங்கர வைரலாது. சாப்பிட்றத பகிர்ந்து கொடுத்து சாப்பிட்றது இருக்குல்ல, மோடி அவர்கள் ஒரு போட்டோ எடுத்தா கூட ஏ ஓரந்தள்ளு அப்படின்னு ஓரமா தள்ளி விட்டுட்டு அவர் மட்டுமே கேமரால வியூல இருப்பாரு. அவர் மட்டுமே கேமரா முழுசும் அடைச்சிட்டு நிப்பாரு. யார் முன்னாடி வந்தாலும் கை தள் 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 அப்படின்னு. இது மாதிரி 100 வீடியோ நம்ம கிட்ட இருக்கு. ஆனா அப்படியெல்லாம் இல்லாம இயல்பாக மனிதர்களோடு இருக்கிற தலைமையா அதை வந்து பார்க்குறோம். நிறைய பேர் அதை ஷேர் பண்ணி கொண்டாடி இருந்தாங்க. நமக்கு என்னங்க, ஒரு பக்கம் காவிகள் அடிச்சு ஓட விடப்படுவதும் இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி கொண்டாடப்படுவதும் வரலாற்று மாற்றத்திற்கான ஒரு அடிப்படை அப்படின்னு நம்புவோம்.